நன்றி, வணக்கம். போதுமா சார்? ஏன்னா எல்லாருக்கும் லேட் ஆயிடுச்சு. கடைசி டிக்கெட்டு நானும் என்னோட டைமும் சேர்ந்து நான் அமீர் சார் கொடுத்துறேன். அவர் வந்து சிறப்பாக பேசுவாங்க. ஸ்னேகா மேடம் பாவம் ஆறு மணிக்கெல்லாம் நான் விட்டுருங்கன்னு கால் ஷீட்டுக்கு வந்து போகிற டைமை விட முன்னாடியே சொல்லி கேட்டுட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துல நான் முடிச்சிடுறேன். எல்லாருக்கும் சேரன் சாருக்கும் அவருக்குமான அனுபவம் சொன்னாங்க. நான் சினிமாவுக்கு நடிக்கணுங்கிற நம்பிக்கையில் ஏதோ பையன் தூக்கிட்டு வந்தாச்சு. அப்போல்லாம் லெட்ரு ஒன்று இருந்துச்சு. ஒரு லெட்ரு தான் என்னையும் அவரையும் கனெக்ட் பண்ணிச்சு. அவங்க நான் சித்தப்பா கொடுத்த ஒரு லெட்ரு. அவர் போய் பார்த்துட்டு சொல்ல மறந்துக்கு முடிஞ்சிட்டு ஒரு போராட்டம் முடிஞ்சிட்டு உள்ளே போனார். உள்ளுக்குள்ள ஆஃபீஸ்க்கு தேடிட்டு அந்த லெட்டரை எடுத்துகிட்டு போய் பார்க்கும்போது பார்த்துட்டு சரி வாங்க அப்புறமா நான் படம் பண்ணும்போது கூப்பிட்றேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அங்கேருந்து தான் அதுக்கப்புறம் திருப்பவும் அவரை தேடி போய் லெட்டரை எடுத்துட்டு ஆஃபீஸ்க்கு என்ன பண்ணுவேன், ஃபோன் அடிச்சிருவேன் நான். லோகநாத் சித்தப்பா இருக்காரு, அவர் ஒரு லெட்டர் கொடுத்தாரு, அவருக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி கனெக்ட் பண்ணோடனே சாமசிவன் கூட யாரும் சொந்தக்காரங்க போல இருக்கு, ஊர்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டு சொல்லிட்டு நேரம் மேலே கனெக்ட் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு தடவை மூணு தடவை கனெக்ட் பண்ணோன்னா கூப்பிட்டு திட்டாரு, ஏ ஃபோன் பண்ண நேரம் வே வேலையில் இருக்கேன் எனக்கு கனெக்ட் பண்ணி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு திருப்பம் தேடி ஆட்டோகிராஃப் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டு திரும்ப அப்போ பார்க்கும்போது சினிமாவில் வந்து அப்போது எனக்கு பெரிய அனுபவம் இல்லை, எப்படி ஃபோட்டோ எடுக்கணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. சும்மா அது ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வேலை பார்த்துட்டு ஒரு ஜிம்மில் வேலை பார்ப்போம், சண்டே ஒரு ஹாஃப் டே இருக்கும், ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம்.
ஹலோ.
அப்போது ஒரு ஃபோட்டோ ஆல்பம் பார்த்துட்டு நானும் என்னோட ஃப்ரெண்டு ஷபீர்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனோம்.
ஆ.
அதை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக பார்த்தாரு.
புரியல.
அந்த இடத்துல பார்த்துட்டு ஒரு கேள்வி கேட்டார், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாரு, இது யாரு?
இது பிரஸ் மீட்டு.
அவன் ஃப்ரெண்டு அவனும் பார்த்துட்டு இந்த மூணு உடம்பு, நான் ஒரு பாடியில் ரெண்டு மூணு சேஞ்சஸ் பண்ணி வச்சிருந்தேன்.
புரி புரி புரியல.
அப்போ சிக்ஸ் பேக் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ட்ரைனராக இருக்கும்போது இன்னொரு கொஞ்சம் வெயிட் போட்டு இதெல்லாம் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார்.
இரு, ஒரு நிமிஷம் இரு.
இது பண்ணலாம் சார், ஒர்க் அவுட் பண்ணால் பண்ணலாம். நீங்கள் யார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார். நான் அந்த ஃபிட்னஸ் ட்ரைனராக இருக்கேன் சார் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சரி நாளைக்கு காலைல வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொடுத்துட்டு போயிட்டேன்.
ஹலோ. ம்.
அப்போது போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் ஒரு படம் பண்ணுறேன், இந்த மாதிரி செய்ய முடியுமா? ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கமல் சார் தான் ஒரு படத்துக்கு வந்து ஒரு கேரக்டருக்கு உருமாத்திக்கிறது, உடம்பை வந்து வருத்திக்கிறது, டயட் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஈடுபாடோடு செய்கிறது வந்து அப்போ கமல் சார் தான் ரொம்ப பர்ஃபெக்ஷனாக பண்ணிட்டு இருக்க ஒரு காலகட்டம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன நான் தான் ஃபோன் பண்ணேன், இப்போ கட் பண்ணிட்டேன். ம். ம். உனக்கு பார்க்கலையா? பார்க்கலன்னா
அப்புறமா விக்ரம் சார் பண்ணிட்டு இருந்தார். இவரு அதை வந்து டெடிக்கேட்டடாக சொல்லும்போது நடிக்க தான் வா வாய்ப்பு கிடைக்கல, சரி எப்படியாவது வந்து வண்டியில் ஏறிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே போனாலும் நடிக்க தான் கூப்பிட்றாங்கன்னு நினச்சிட்டு நான் போனேன்.
நீ எங்கே உட்காந்த? எப்படி பார்த்த? வெளியே வந்துட்டாங்களா? வெளியே நின்று பார்த்தியா? அப்படியா?
போனவுடனே உட்காருங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லாரு, கூடவே ட்ராவல் பண்ணணும், அதெல்லாம் செய்ய முடியுமான்னு சொல்லி பண்ணலாம் சார்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஆரம்பித்த அவருடைய பயணம்.
ஹலோ. நான் உள்ள வீட்டுக்கு எனக்குன்னு எங்க வீட்டுக்குள்ளேயே வந்துட்டேன்.
ஒரு ஆக்டராக வந்து அதுக்கு முன்னாடி அவருடைய படங்கள் பார்த்து தான் நானும் பாரதி கண்ணம்மா அந்த மாதிரி படங்கள், பொக்கிஷம், பொற்காலம், நிறைய படங்கள் அவர் எடுத்திருக்காரு.
நானும் வெளியே வெளியே
அந்த டைம்ல அவரோட டெடிகேஷன் பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா தூரத்துல இருந்து தான் பார்த்துருக்கேன், அவர் யாரு என்னன்னா தெரியாது. எக்ஸசைஸ் பண்ணுவோம், ட்ரெயின் பண்ணும்போது அவர்கிட்ட அந்த ஸ்டூடெண்ட்னா அந்த ஸ்டூடெண்ட் பிஹேவியர் இருக்கும். வந்தா கரெக்ட் டைமுக்கு அங்கே ரெடியா இருப்பார், ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து நின்னாருன்னா. எனக்கு ரொம்ப அட்மையர் பண்ண விஷயம் என்னன்னா, மெமரி வந்து ஜாஸ்தி இருக்கிறதா நான் கிளாஸ் நிறைய பேர் எடுத்திருக்கேன். பட் அவருக்கு பார்க்கும்போது ரொம்ப அட்மையர் பண்ண விஷயம். எப்படி ஏன்னா எப்படி ஒரு படைப்பை எடுக்கிறாங்கிறது எனக்கு அங்கிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா சினிமா கத்துக்கிட்டது வந்து தூரத்துல இருந்து கத்துக்கிட்டது அவர்கிட்ட தான். மெமரி ஜாஸ்தி. நான் வேணும்னா என்ன பண்ணுவேன், அவருக்கு டஃப்பாக கொடுப்பேன் கொஞ்சம். நான் செய்யறதெல்லாம் அவர் செய்யறாரா வச்சு பார்க்கணுங்கிறது எனக்கும் அமீர் சார் அமீர் சாரையும் வச்சு செஞ்சிருக்கேன், அவரையும் செய்வோம். வந்து ரெண்டு பேருமே வந்து பயங்கரம் அந்த அடமெண்ட் ஒன்று இருக்கும். அது எப்படி அது வர முடியாமல் போகும், அதை நம்ம செஞ்சு பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இங்கேருந்து சென்னை மட்டும் இல்லை, கேரளாவுக்கு என்னை கூட்டு போய் அங்கே தனியாக ரூம் கொடுத்து அங்கே எக்ஸசைஸ்க்கு தனியாக டைம் ஒதுக்கி டெடிக்கேட்டாக படம் முடிகிற வரைக்கும் பண்ணார். ஒரு நாள் எக்ஸசைஸ் முடிச்சுட்டு கீழே படுத்திருந்தாரு. முடிச்சுட்டு இந்த கதையெல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது, படுத்துக்கிட்டு இப்படி படுத்துக்கிட்டு நல்லா எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்காது. அப்படி படுத்துக்கிட்டு நல்லா வேர்த்து ஸ்வெட் பண்ணிட்டு, உங்களுக்கு இந்த கதை தெரியுமா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் தெரியல, ஏதோ லவ் ப்ராஜெக்ட்னு எல்லாம் பேசிட்டாங்க அப்படின்னு கதை சொல்லி முடிச்சாரு. உடனே சொன்னேன், சார் இந்த படம் ஹிட் ஆகிடும் சார் அப்படின்னு. ஏன் அப்படி சொன்னேன், எனக்கு லவ் ஃபீல் இருந்திருக்கு, ஊர்ல இருந்து ஒரு லவ் ஃபெயிலியர் முடிச்சு பஸ் ஏறி வந்திருக்கேன், அதனால அந்த கனெக்ட் பண்ண முடிஞ்சது படத்தை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே ஸ்னேகா மேடம் போர்ஷன், நான் அந்த இந்த போர்ஷன் மட்டும்தான், ஸ்கூல் போர்ஷன் மட்டும்தான் போகலை, பட்ஜெட் காரணமாக நான் இங்கே நிப்பாட்டிட்டு அங்கே ஏன்னா எக்ஸசைஸ் பண்ண வேண்டிய வேலை இல்லை, பசங்களை வச்சு நான் எடுத்துக்கிறேன், மேனேஜ் பண்ணிக்கிறேன் போயிட்டு போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தவமாய் தவம் இருந்து நான் ஒர்க் பண்ணேன். ஒரு பாடி ஸ்கல்ப்டருங்கிற ஒரு ஒரு பொறுப்பை எனக்கு கொடுத்து அதுக்கப்புறம் தான் நான் மிருகம் போய் வேலை செஞ்சேன். நடிக்க வேலை செஞ்சுட்டு சர்வேலுக்கு காசு இல்லை, இதை ஒரு வேலையா எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச இடம் இது. ஏன்னா நான் அந்த வேலையை விட்டுட்டு நீங்க நம்பிக்கையா வந்திருக்கேன், நான் தைரியமா வாங்க. அந்த நம்பிக்கை ஒரு குருட்டு நம்பிக்கை, ஏதோ சினிமா நம்மளை பார்த்துக்கும், அவரு இருக்காரு பார்த்துப்போன்னு. அது அன்னைக்கு பார்த்துக்கலாம் வாங்கன்னு சொன்ன விஷயம் தான் நான் இன்னைக்கு நடிகனாகி இப்படி ஒரு மேடை ஏறி நிற்கிறதுக்கும் அவர் தான் காரணம். ஏன்னா ஆடும் கூத்துங்கிற ஒரு படம் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவர் தான் கூப்பிட்டு சொன்னார். ஏன்னா முன்னாடி இந்த படத்துல கிருஷ்ணா நடிச்சிருப்பாரு, ஆயுத எழுத்துல நடிச்ச கிருஷ்ணா. அவரு ஆயுத எழுத்துல ஒரு மூணு நாள் டேட்டோ நாலு நாள் டேட்டோ வாங்கிட்டு வந்தாரு. அவரு முடிஞ்சிடும் முடிஞ்சிரும் பாக்குறாரு, ஃபோன் பண்ணி அழுவாரு. ஏன் எனக்கு ரூம்மேட் அவர் தான், என்ன எடுத்துட்டே இருக்காங்க, போ முடியவே மாட்டேங்குது, what is this Mani sir scolding, அப்படியே கால் பண்ணி டென்ஷனாக கத்திக்கினே இருப்பார் ரூம்குள்ள வந்துட்டு. நாளைக்கு முடிஞ்சிடும் ஒரு சொல்லி வச்சிருப்பாங்க, அது அண்ணன் நாளைக்கு முடியாது. அவரு சால் காலையிலே விழுந்துட்டாரு, சார் மணி சார் இதுக்கு மேல எல்லாம் தள்ள முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் தள்ளி போயிட்டு கிளம்பி ஊருக்கு போயிட்டாரு. அவருக்கு டூ போடுறதுக்கு ஆள் யாருன்னு சொல்லி எல்லாம் டிஸ்கஷன் நடக்குது ஆஃபீஸ்ல. அந்த சாயல்ல யார் இருக்கா, அந்த ஹைட்டில் எல்லாம் ஆள் இருக்கும்போது இப்போ சாமி எல்லாம் வேலை இருக்கும், சாமி எல்லாம் இருந்தான்னு நினைக்கிறேன். அவரு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு ஆரி தூக்கி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இப்போ ஒரு கேரக்டர் இருக்கு பண்றீங்களா, ஆனால் இதுல வந்து படத்துல எல்லாம் வருமா என்னெல்லாம் தெரியாது, அது உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டு பண்ணாரு. ட்ரெஸ் எல்லாம் அந்த பேடெல்லாம் மாற்றி விட்டுட்டு உள்ள அந்த ஷார்ட் எடுத்தாங்க. ரெண்டு வரி டயலாக். இன்னைக்கு நான் எல்லாரும் கொஞ்சம் நான் ஓரளவுக்கு நடிக்கிறேன்னு சொல்றாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு நடந்த அந்த இன்சிடென்ட். கிரேட்டு, செம்ம இன்சல்ட் அந்த இடத்துல. ரெண்டு வரி டைலாக் பேசிட்டு ஒரு ட்ராலி ட்ராக் அண்ட் ட்ராலி அப்படின்னு நடந்து வரணும் அவரோட பேசிட்டு. என்னால பண்ண முடியல, நடந்து வரேன், டைலாக் மறந்து போச்சு, என்ன பேசணும்னு தெரியல. ரெண்டு ஒரு டேக் போச்சு, ரெண்டு டேக் போச்சு, மூணு டேக் போச்சு, இப்படி பார்த்தாரு. இதெல்லாம் போட்டோ தூக்கிட்டு இந்த ஆர்வத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்குன்னு அந்த அந்த எக்ஸ்பிரஷன் பார்த்துட்டு டைம் போயிட்டு இருக்கு. ஓகே நீங்க நடந்து வாங்க, சரி டிராகன் ட்ராலி அவரு அங்கிருந்து ஆக்ஷன் சொல்லிட்டு அப்படியே வந்தோடனே என் டைலாக்கு என்ன கவுண்டரோ அதை அப்படியே எடுத்துட்டு ஓஎஸ்ல ஷோல்டர்ல வச்சுட்டு பண்ணிட்டாரு. பண்ணி முடிச்சு அந்த ஷார்ட்டை முடிஞ்சிச்சு. அன்னைக்கு டிசைட் பண்ணேன், போட்டோ தூக்கி வெளில வச்சுட்டு ஆஃபீஸ் போய் தேடக்கூடாது, முதல்ல நடிப்பு கற்றுக்கிட்டு தான் வேணும்னு சொல்லிட்டு தான் அப்புறம் கூத்துப்பட்டில் இருந்தவங்ககிட்ட வ நடிப்பு கற்று தேடல் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு இந்த மேடை வரைக்கும் வந்திருக்கிறது மிக முக்கியமான காரணம் ஒரு. அதுக்கப்புறம் சேரன் சார் என்ன பண்ணியிருக்காரு, என்ன செஞ்சிருக்காருன்னு எல்லாருமே சொன்னாங்க. பட் ஒரு ஒரு திரைப்படத்தை எடுக்கக்கூடிய இயக்குனரா நான் பார்த்த ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு பைசன் வந்து இன்னைக்கு எல்லாருமே பேசுறோம், சாதிய உழைப்பு சார்ந்த ஒரு நல்ல படம் எடுக்கக்கூடிய இயக்குனரா மாரி செல்வராஜ் இருக்கிறார். அவர் படைப்புகள் ரொம்ப கருத்திகளாக, அதே மாதிரி சமூக நீதி பேசக்கூடிய படங்களா இருக்கும்போது இருபத்தி எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே பாரதி கண்ணம்மாங்கிற படத்துல அருவாளை தூக்கிட்டு வெட்டுறது ஆளை தேடிட்டு இருந்தாங்க. ஆள் வந்து அப்ஸ்காண்ட் ஆகி போன ஒரு மனுஷன் வந்து. ஸோ அன்னைக்கு சாதியம் சார்ந்து சாதிய ஒழிப்பு பத்தி எடுத்த தைரியமா ஒரு டைரக்டர்னா அது சேரன் சார். அதே மாதிரி ஆட்சியில இருக்கும்போது ஆட்சியில இருக்கக்கூடிய நிறை குறைகளை தைரியமா சொன்ன ஒரு இயக்குனராகவும் பாத்தீங்கன்னா தேசிய கீதம் ஒரு படைப்பெடுத்தது. அதே மாதிரி காதல் பண்றதெல்லாம் நம்மெல்லாம் இன்னைக்கு அழகா சொல்றோம். நான் எனக்கு ரெண்டு பிரேக்கப் மச்சான், நாலு பிரேக்கப், அஞ்சு பிரேக்கப். இப்ப கூட நான் ஒரு ஷோ பண்ணேன். நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. காதலை கடந்து திரும்ப ஒரு காதல் வரும் நம்பிக்கை ஆட்டோகிராஃப் வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பேருக்கு கொடுத்தது. இல்லைன்னா ஒரு காதலோட தன் வாழ்க்கையை முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தவங்க மத்தியில இப்படி ஒரு படம் வந்தவொடனே இல்லை இன்னொரு லவ் கூட வரும், யாராலும் நமக்கும் வாழ்க்கையில வாழ்க்கை கொடுப்பாங்க நம்பிக்கை கொடுத்த ஒரு படம். ஸோ அந்த மாதிரி அப்பவே வந்து ட்ரெண்ட் செட்டிங்கா இந்த மாதிரி இன்னைக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற லவ் அப்படின்னா அது முடிஞ்சு போறதுல திருப்ப அது தொடர்கதையா வரக்கூடியதுதான். ஸோ வாழ்க்கையை முடிச்சுக்காதீங்க ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரு படம். அது மாதிரி உறவுகளை சொன்ன படம். இந்த மாதிரி எல்லா களங்கள்லையும் அவர் படம் பண்ண ஒரு டைரக்டர் ஷேட்டுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா சில பேர் டிப்பிக்கலா ஒரு ஒரு கதை எடுத்துட்டாங்கன்னா அந்த ஒரு ட்ராக்ல போவாங்க. அவரோட படைப்புகள் நேர்த்தியா இருக்கும், ஆனா ஒரே களத்துல இருக்காது. அது அவரோட பெரிய பலம். அது ஆக்சுவலா பாண்டவர் பூமி வேறையா இருக்கும், பொற்காலம் வேறையா இருக்கும், பொக்கிஷம் வேறையா இருக்கும், மாய கண்ணாடி கூட வேற ஒரு களம். அவர் நிறைய என்ன சொல்றாரு, அவர் நினைச்சுக்காம வேற யாரும் நினைச்சுதான் அந்த படம் பெரிய ஹிட் ஆயிருக்குங்கிறது அவர் அடிக்கடி சொல்லுவாரு. எனக்கு ரொம்ப ஜனநாயகமா இந்த விஷயத்துல அவர் சொன்னாரு. அவருடைய தோல்வியை அதில் பதிவு பண்ணியிருந்தாரு ஃபர்ஸ்ட் போடும்போது. அதை நான் கவனிச்சு, அதை யாருமே நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. தன் தோல்வியும் பதிவு பண்ணிக்கக்கூடிய ஸோ தைரியமா சொல்லக்கூடிய ஒரு இயக்குனராகவும், அதே நேரத்துல நிறைய உதவி இயக்குனர்கள் இங்க வந்து பேசும்போது ஆஹ் அவங்க சீனியாரிட்டி, அவங்க டைரக்டர் பத்தி பேசுற சுதந்திரம் ஒரு இடத்துல இருக்குன்னா அது எனக்கு தெரிஞ்சு இந்த மேடையில சேரன் அந்த அந்த டெமோக்ராட்டிக்கா ஜனநாயகமா ஒருத்தர் வச்சிருக்காருங்கிறது உங்களுக்கு பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம ஜாலியா பேசுறோம், ஃப்ரெண்ட்லியா பேசுறோங்கிறது வீட்டுல எல்லாரும் வேற. ஆனா ஒரு மேடையில அந்த சுதந்திரம் ஒருத்தருக்கு கொடுத்துருக்கிறதுன்னு இருக்குல்ல, அப்ப அந்த ஃப்ரீடமா இருந்தாதான் ஒருத்தர் பேச முடியும். ஸோ அங்கிருந்து கத்துக்கிட்ட விஷயம் தான் என்னையும் நகர்த்தி இங்க கொண்டு வந்திருக்கு. ஸோ இந்த படம் ஆஹ், எல்லாரும் வந்து தேட்டர்ல பாருங்கன்னு தான் எல்லாரும் சொல்ல போறாங்க. ஸோ பார்த்துட்டு இதுக்கான கருத்துக்களையும் உங்க வலைத்தளங்கள்ல, இன்ஸ்டாகிராம்ல அவருக்கு டேக் பண்ணி போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் என்ன பாதிப்பை ஏற்படுத்துதுங்கிறத உங்களுடைய படம் பார்த்துட்டு நீங்க சொல்ற அந்த விமர்சனம் இருக்குல்ல, அது ஒரு ஜெனூனான அது விமர்சனமா இருக்கும். படம் பார்த்துட்டு உங்களுடைய எக்ஸ்பிரஸ், ஏன்னா இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது. இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்க ஜென்சி கிட்ஸோட மனநிலை இந்த படம் பார்க்கும்போது என்னவா இருக்கு? டைம் கொஞ்சம் குறைச்சிருக்காரு, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் குறைச்சிருக்காருன்னு அஹ், சொன்னாங்க. ஸோ அதனால இன்னைக்கு இருக்க இந்த காதல், நீங்க இன்னைக்கு எல்லாருமே அப்படிங்கிறதுல ஒரு மெசேஜ்ல காதல், ஒரு மெசேஜ்ல பிரேக்கப். பட் இந்த காதலை நீங்க எப்படி உணர்றீங்க, எப்படி பாக்குறீங்கிறத ஆஹ், நாங்களுமே அவ்வளோ எதிர்பார்க்குறோம். ஸோ நன்றி சார், என்னையும் ஒரு நடிகராக உருவாக்கி இந்த மேடையில வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. அடுத்து.